இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, இவங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் மேன்மை பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மீன ராசியில் புரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். மீன ராசி அன்பர்கள் அன்பு, பொறுமை, நிதானம் இதெல்லாம் நிறைந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறக்கூடிய யோகம் அதிகம் உள்ளது. ஏன்னா இவங்க எடுக்கிற ஒவ்வொரு செயலுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தராங்க. ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இயற்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்க. அதே மாதிரி நீர்நிலைகளை பார்த்தா இவங்களுக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசே வராது. எல்லாரும் கொஞ்ச நேரம் நீர்நிலைங்ககிட்ட நின்று அதை ரசிக்கக்கூடியவங்களாம் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. நிறைய நற்குணம் இவங்களுக்கு இருக்கும். ரகசியம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிக நேரம் தங்காது. உடனே அந்த ரகசியத்தை வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க யோசித்து எல்லா காரியங்களுமே நடத்தி முடிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. டக்குன்னு கோபப்படுவாங்க, கொஞ்சம் நிதானமாகவும் ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. தன்னுடைய ஆசை நிறைவேற்றுறதுக்காக இருக்கிறதுக்கும் துணிந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப அன்பானவங்க, அனைத்தையுமே ரொம்ப நேர்மையாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு கன்னிராசி அன்பர்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் பார்த்தீங்கன்னா பற்பல சிரமங்களை சந்தித்து அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலை அவ்வளவு சாதகமாக இல்லை. ராசியில் தொல்லை கொடுத்துட்டு இருந்த ராகு விலக ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு சூரியன் இணைந்திருக்கிறார். இதனால் கிரகதோஷம் விளங்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த சிரமங்கள் முற்றிலுமே இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் முற்றிலுமே ஓரளவுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நிம்மதி மூச்சு விடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, பொழுதுனிக்கும் ஒருத்தனை அடிச்சுக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸுக்கு ஆகிறதுக்காக கொஞ்ச நேரம் மூச்சு விடுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கிரகநிலை மாற்றம் வந்து கொஞ்ச நேரம் மூச்சு விட்டுக்கலாம். அதுக்கான கொஞ்சம் டைமு இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு கொடுக்கறக்கு அப்படின்னே சொல்லலாம். மாறுவதை கவனத்தில் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் விரைவில் ஏதாவது ஒரு புது வழி பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதனால கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். கரெக்டாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை உங்களை மனதை ரொம்ப வாட்டிக்கிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் இது நாள் வரையிலும் நிறைய சிரமங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வருகின்ற வாரம் கிரகநிலை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கோவில் தரிசனம்லாம் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி பத்திரிக்கை தகவல் துறை சார்ந்த அன்பர்களுக்கு, இந்த மீனராசியில் உள்ள அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்க மேலதிகாரி கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. ராசியில் புதன் உள்ளதுனால தேவையற்ற பிரயாணங்கள் இந்த வரும். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி வர்றதுனால உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாக்குஸ்தானம் பலமாக இருக்கிறதுனால அங்கே வந்து சூரியன் இருக்கிறார். அதோடு நெருப்பு கிரகம் என்பதனால நெருப்பு கிரகம் ராசியில் இருப்பது சில பிரச்சனைகள் திடீர் திடீர்னு வரும். கொழுந்து விட்டு எரியிற மாதிரி திடீர்னு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நிதானமாக கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனை பெரிதாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. இப்போதைக்கு தேவையில்லாத எந்த ஒரு புது விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது மீனராசி என்பர்களே. இன்னமும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு ஒரு விளக்கேற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு, பதினைந்து, பதினாறு அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் வேண்டாம். அதே மாதிரி பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சூரியன் ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வெட்ட வெட்ட முளைக்கும் முள் செடியை போல் புது புது பிரச்சனைகள் உங்களை தாக்க ஆரம்பிக்கும். கவனமாக இருந்துக்கோங்க இந்த மீனராசி அன்பர்கள். தளராத நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தாண்டிக்கிட்டு வாங்க. இந்த காலகட்டத்தை நம்பிக்கையை கைவிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு வெற்றி கொடி காட்டுவீங்க. அதே மாதிரி சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் வழங்க இருக்கிறார். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர் திடீர்னு வெளியில் எங்கேயாவது செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த டைம் அமையும். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறார். அதனால் தொழிலுக்கு தேவையான உதவிகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தக்க சமயத்தில் உங்களுடைய சகோதரரோட ஆதரவும் கிடைக்கும்.
அவங்களுடைய துணையெல்லாம் இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். சிறு வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதன் வந்து ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தாய்மாமன் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரமாக ஏதாவது முடிவெடுத்தீங்க அப்படின்னா அது பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய ராசிநாதனின் பார்வை குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டுட்டு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் எதுனா வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். வருகின்ற வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அமையும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க கொஞ்சம் போராடி சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானம் சனி. ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் ராசியில் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு செயலையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் அவசரப்பட்டு எந்த வேலையிலையுமே இறங்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களால் கரெக்டாக நிதானமாக யோசிக்க முடியல அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களில் ஞாயிறு திங்கக்கிழமையெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிதாக எந்த ஒரு முயற்சியிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்தம பாக்கிய லாபஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்கிறதுனால வியாபாரத்தில் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் படிப்படியாக குறையும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக வண்டி வாகனம் வாங்குறது, புதிதாக ஏதாவது ஸ்கூலில் காலேஜில் அட்மிஷன் போடுறது, புதிதாக ஏதாவது கோச்சிங் சென்டரில் சேர்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்களில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் மூக்கு நுழைக்க வேண்டாம். ஏன்னா நீ உங்களை தேடி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் இந்த காலகட்டத்தில் விட்டுற வேண்டாம். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதினாலு, பதினைந்தாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மீனராசிக்கு ஜென்மசனி ஆரம்பமாக இருக்கிறதுனால விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.